Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மாதுளம்பழம் ஜூஸ் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ஸ்ரீஜாக்கு. நம்ம ஹாசினி, நீ சாப்பிடணுமா, சாப்பிட்டா வந்து உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னை இவ்வளோ வந்து கூட பிறந்த தங்கச்சி போல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஏய் சொன்னாலும் சொல்லாட்டாலும் எனக்கு தங்கச்சி தான் சரியா, மாறி உனக்கு என்னென்ன செய்வாளோ அதே மாதிரி தான் நானும் செய்வேங்கிற மாதிரி ஹாசினி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குருஜி வந்து வராங்க. வாங்க குருஜி, ரொம்ப நாளாச்சு பார்த்து, எப்போ வரணுமோ அப்போ தானம்மா என் தேவை இருக்கும்போது வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி தத்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக கொண்டாடலான் இருக்கோம், நீங்கள் எப்போ என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செமையாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சூர்யாவும் மாரியும் சரிம்மா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த குழந்தையை கொண்டு வாமா ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு ஆசீர்வாதம் பண்ணுறப்ப அந்த குழந்தைய பற்றி உள்ள ரகசியம்லாம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இது ஓப்பனாக வெளியில் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த குழந்தைய வந்து நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய நேரம், அதே சந்தர்ப்பத்தில் உங்களோட குழந்தையும் கண்ணுங்கக்கிட்டேயே வந்து வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குங்கிற மாதிரி குருஜி வந்து பேசுகிறாங்க. அது கூடிய சீக்கிரம் நடக்கணும்னா இது மாதிரி ராசி நட்சத்திரம் இருக்கிறவங்க தான் தத்து கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து குருஜி மாட்டுங்க போகிறாங்க. அப்புறமேட்டுக்கு தான் இந்த நட்சத்திரம் உள்ளவங்க நம்ம வீட்டில் யார் இருக்காங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி இருக்காங்களே எங்களோட அக்கா, அவங்களும் இதே ராசி நட்சத்திரம் தான், அவங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிடுவோன்னு சொன்னோன்னே தாராக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நம்மளால் தடுக்க முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லும்போது, அத்தை ஃபங்க்ஷன் வந்து வைக்கலான் இருக்கோம், நானே கேட்கலான் தான்ப்பா இருக்கேன், நிச்சயம் ஜெகதீஷ் வந்து வந்துடுவான், நீ எதுக்கும் நம்பிக்கையை வந்து கைவிட்டுறாத, எப்போதுமே நம்பிக்கையை வந்து கைவிட மாட்டோம், நமக்கான கடைசி ஹோப் இருக்கிற வரைக்கும் நம்பிக்கையோடு இருந்தால் தான் கூடிய சீக்கிரம் ஜெயிக்க முடியும். ஆமாம் சூர்யா, இதே மாதிரி தான் ஜெகதீஷும் இருப்பான், சொல்லுப்பா நானே ஃபோன் அடிக்கணும் தான் சொல்லி நினச்சிருந்தேன், நீ ஏன் ஃபோன் பண்ணிட்ட, என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னே குருஜி சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஓ, என் கையால் வந்து தத்து கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறியாப்பா, சரிப்பா நான் கண்டிப்பாக வந்துடுறேன் ஃபங்க்ஷனுக்கு, ஒரு நாள் முன்னாடியே வரேங்கிற மாதிரி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அவங்க ஏதோ ஒரு முக்கியமான அவசர வேலை இருக்குங்கிறனால கோயிலுக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தாரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, இந்த வாட்டி பாரு நான் வந்து ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணி சாமுண்டீஸ்வரியை அனுப்பிச்சி வைக்கலான்ட்டு இருக்கேன். என்ன சிஸ்டர் இவ்வளோ சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் வந்து சொல்கிற இடத்துல இருக்கேன், நீ வந்து செய்கிற இடத்துல இருக்கேன். ஆமாம் சிஸ்டர், உங்களோட ஐடியாவோ ஐடியா தான், ஆனால் என்ன பண்ணுறது, எதுவும் தான் நடக்க மாட்டேங்குது. இந்த வாட்டி அப்படி இல்லை, மார்க்கு கிட்டேருந்து ஒரு முக்கியமான நம்பரை வந்து வாங்கியிருக்கேன், அவங்களும் வந்து மும்பையில் தான் இருக்காங்க, அவங்கள நான் அங்கேயே வந்து அனுப்பிச்சி வைக்க போகிறேன். அப்படி இருக்கும்போது இந்த ஃபங்க்ஷனு நின்றும், அதே மாதிரி தேவி குழந்தை திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது, தத்து கொடுக்குற ஃபங்க்ஷனும் வந்து நின்றும்ல, சூப்பரோ சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த அசிஸ்டண்ட் கிட்ட பேசுகிறாங்க. தாரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க மும்பையில் இருக்கிற அவங்கள ஆள் போல் இருக்குது. மேடம் எனக்கு தமிழ்லாம் தெரியும், என்னோட முக்காசி பேர் வந்து உங்கள் ஆளுங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி, ஃபோட்டோவும் சாமுண்டீஸ்வரியோட வீட்டோட அட்ரஸும் அனுப்பிச்சி வைக்கிறேன் பார்த்துக்கன்னு சொன்னேன். அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை போட்டிருக்கேன், நீ வேலையை முடித்த கையோட உன் அக்கௌண்ட்டில் நீ என்ன கேட்குறியோ அதை விட நிறையாவே போட்டு விட்றோம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி இப்போ வந்து வீட்டில் வந்து இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. நான் வந்து ஏசி மெக்கானிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கூலிங் வரலன்னு. அப்படியா, என்கிட்ட எந்த தகவலும் சொல்லிட்டு போலையே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அம்மாவோட வீட்டு வேலைக்காரி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அவங்க யோசிக்கிறாங்க. சரி மேடம் நான் போகிறேன். சரிப்பா நீ உள்ளே வந்து செக் பண்ணுன்னொன்னே அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வைக்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு பாட்டில் வந்து வச்சிடறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அவங்க. எப்படியோ வந்த காரியத்தை சிறப்பாக முடிச்சாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்? தாரா கிட்ட ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா எவ்வளோ ரூபா தருவேன்னு கேட்க வந்தியா, காரியத்தையும் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரிப்பா எனக்கு தகவல் வந்தோன்னே உனக்காக என்ன பேசியிருக்கணும் அந்த அமௌண்ட்டை வந்து நான் கொடுத்துட்றேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க நம்ம தாரா. டேய் களத்தில் இறங்கி வேலையை வந்து முடிச்சிட்டானா, என்ன சிஸ்டர் இவன் என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓகே ஓகே ரொம்ப ஹாப்பி தான் சந்தோஷம் தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து ஃபைலெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாமே வந்து தலைகீழாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து அந்த ரூமுக்குள்ளே உட்காந்து ஃபைலை செக் பண்ணுற மாதிரி காட்டி ஃபஸ்ட்டு பார்ட்டை சூப்பராக முடிச்சிருந்தாங்க. இப்போ செகண்ட் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். மாரி வந்து குழந்தைய வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப அப்பான்னு பார்த்தா நெத்தியில் வந்து கை வச்சுட்டாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து தூங்குற மாதிரி காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்னமோ ஒன்று ஆகுதே சாமுண்டீஸ்வரிக்கு அந்த ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாரா எல்லாரும் வந்து ஹாலில் வந்து உட்காந்து நக்கலாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க சூர்யா ஃபேமிலியை. ஓ ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது தான், ஆனால் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி தாரா வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதே இது சத்தமாக வந்து சொல்லிடுறாங்க நம்ம சங்கர்மணி. இந்த வீட்டுக்கு செவுத்துக்கும் காது இருக்குன்னு தெரியாதா உனக்கு? ஆமாம் சிஸ்டர், இந்த வீட்டில் தான் யார் ஒட்டி கேட்பான்னு தெரியாது, எந்த ரூபத்தில் யார் வந்து பிரச்சனையை வந்து பண்ணுவான்னு தெரியாது. சாரி சிஸ்டர், சரி சரி அமைதியாக இருக்கணும்னே சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வராங்க. அந்த இடத்துல மாறி என்ன ஆச்சுமா என்ன ஆச்சு, என் பேர் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கியே. ஹஸ்பண்ட் சார் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, சாமுண்டீஸ்வரிக்கு இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இவளுக்கு மட்டும் எப்படி தான் கேட்கும்னு தெரியலம்மா, நெத்தியில் வந்து கை வச்சுட்டா கனவு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. பாண்டி நீ எதுக்கும் கவலைப்படாத, இங்கேருந்து ஃபோன் போட்டு அங்கே தகவல் சொல்லியெல்லாம் நடக்காத காரியம் சிஸ்டர், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாலஞ்சு வாட்டி வந்து சூர்யா வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது லைனே போக மாட்டேது, இப்போ எப்படி வந்து சாமுண்டீஸ்வரி அத்தையை வந்து காப்பாற்றுறது ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி சூர்யா வந்து பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தேவி அம்மா நீங்கள் தான் காப்பாற்றணும் மாரியம்மான்னு சொல்லி நாலஞ்சு சாமி பேரை சொல்லி கண்டினியூஸாக வந்து நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவ்வளோதான்.
சாமியை கும்பிட்டுட்டால இனிமேட்டு வந்து லைன் போக ஆரம்பிச்சிடும், சும்மானு இருடா அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல லைன் வந்து கிடச்சிருது போல இருக்குது. நான் சொன்னபடியே லைன் கிடச்சிருச்சு சிஸ்டர், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை முதல்ல அந்த ரூமை விட்டு வெளியில் வாங்க. ஏன்பா எதுவும் பிரச்சனையா? ஏன்னா இப்போ நீங்கள் ப்ளூ கலர் ஃபைல் வந்து செக் பண்ணிகிட்ருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் புடவை இந்த கலரில் தானே இருக்கீங்க இப்போ. ஆமாப்பா, இது எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சிச்சு? மாரிக்கு கனவுல வந்துச்சா? நீங்கள் அப்படியே அசந்து தூங்குற மாதிரி வந்துச்சா உங்கள் ரூமில்? உங்கள் ரூமில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ரூமை விட்டு வெளியே வாங்கன்னு சொன்னோன்னே ரூமை விட்டு வெளியே வரலான்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல சரிப்பா வந்துட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. ரூம்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிலன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கப்ப கீழே ஏதோ ஒன்று விழுந்து கிடக்குது போல இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து சந்தேகப்படுறாங்க. உடனே வந்து ஏசி மேலே தான் டவுட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஏசி வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. உடனே வெளியில் வந்தோன்னே போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, என்ன இது பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை வந்து தாராலேருந்து எல்லோரும் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. அச்சச்சோ நம்ம பிளான்லாம் தவிடுபடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து அந்த இடத்துல போலீஸ் வந்து வராங்க. வந்தப்போ ரூமை வந்து பார்க்குறாங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏசி மேலே தான் சந்தேகப்பட்டு இதில் யாரோ ஒருத்தவங்க வச்சுருக்காங்க, உங்கள் வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க கூப்பிடுங்கன்னொன்னே அம்மா இல்லாதப்ப யாரும் வந்தாங்களான்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம், ஏசி மெக்கானிக் ஒருத்தர் வந்தார், நான் எந்த மெக்கானிக்கும் வர சொல்லியே, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் பார்க்கலான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபுட்டேஜ் வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துட்றாங்க போல இருக்குது. அந்த ஒரு நபரோட ஃபோட்டோ வந்து கிறிஸ்டல் கிளியராக தெரியுது. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன், இன்னும் ஒரு ஒன் ஹவரில் இவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த விஷயத்தை வந்து சூர்யாட்ட வந்து நடந்ததை அப்படியே சொல்கிறாங்க. மாரிக்கும் உனக்கும் பெரிய மனசுப்பா, எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களே, என்னத்த சொல்கிறீங்க, இது எங்களோட கடமை, நீங்கள் தானே நம்ம குடும்பத்தோட ஆணி வேறே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் யாருப்பா அது மாதிரிலாம் நினைக்கிறாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சாமுண்டீஸ்வரி அம்மாவும் சூர்யாவும் சரிம்மா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நான் ஃபங்க்ஷனுக்காக வந்து உடனே வந்து கிளம்பி வர நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப கிராண்டியராக வந்து கொண்டாடுறதுக்கு ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சூர்யா சார் இவர் தான் வந்து சமையல் கான்ட்ராக்டர், பெரிய பெரிய ஆளுங்களுக்கே இவங்க தான் சமைப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் பிடிச்சிட்டேன். இவங்க வந்து ஏகப்பட்ட ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்ப சூப்பராக வந்து இருக்க போகுது. இன்னொருத்தவங்க டெக்கரேஷனு, லைட்டிங்கு இது எல்லாத்தையும் சூப்பராக வந்து பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட விளையாட்டு ஜாமானை வச்சு வேறு லெவலில் வந்து செய்வாங்க சார். ஓ அப்படிங்களா, அப்போனா.